வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். பழங்களில் பல வகைகள் உண்டு. அவை அனைத்துமே நம் உடலுக்கு செய்வதோ நன்று. அவற்றின் வைட்டமின்களும் தாதுக்களும் அதிகம் உண்டு. மேலும் ஆக்சிஜனேற்றிகளும் நம் உடலுக்கு தேவையான ஒன்று. அந்த வரிசையில்தான் நாம் இன்று பார்க்கவிருப்பது மங்குஸ்தான் எனும் பழம். அந்த பழம் பழங்களிலே ராணியாக கருதப்படுகிறது. அவற்றை பற்றித்தான் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், உள்ளே செல்வோம். எனது காணொளி தொகுப்புகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுத்து விடுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம்.
Let's go.
Surprise!
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote shopping. நம் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நாம் இதில் பெற்றுக்கொள்ளலாம். குறைந்த விலையில் நிறைந்த தரம் வாய்ந்தது. இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. buymote shopping. பழங்களிலே ராணி என்று அழைக்கப்படும் மங்குஸ்தான் பழம் கிடைக்கும் இடங்கள் என்று பார்த்தால் மலேசியா, மியான்மர், இந்தோனேசியா, தாய்லாந்து பகுதிகளில் அதிகம் விளைகின்றது. மேலும் தென்னிந்திய மலைப்பகுதிகளில் தோட்டப்பயிர்களாக வளர்க்கக்கூடிய ஓர் பழமாகும். இது தென் அமெரிக்கா நாடுகளிலும் அதிகம் கிடைக்கக்கூடியது. பிலிப்பைன்ஸ் நாடுகளிலும் கிடைக்கிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் இந்த பழங்கள் நமக்கு கிடைக்கிறது. இது ஒரு சீசன் பழமாக கருதப்படுகிறது. இதில் மருத்துவ குணங்கள் என்று பார்த்தால் பல் ஈறுகளில் நோய்களுக்கும் பற்களில் ஏற்படும் தொற்றுகளுக்கும் இந்த பழம் மிகவும் ஓர் மருத்துவ குணம் உள்ளதாக கருதப்படுகிறது. கணினியில் அமர்ந்து வேலை செய்பவர்களுக்கு கண் எரிச்சல், கண் வறட்சி உண்டாக்குவதை, கழுத்து வலி, தலைவலி வருபவர்களுக்கும் மங்குஸ்தான் பழம் ஓர் சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கண்களில் நரம்புகளில் வரும் அசதியையும் போக்கக்கூடிய வல்லமை படைத்தது. குழந்தைகளின் எலும்புகளை அனைத்து வகையான நோய்களுக்கும் சரி செய்யும் வல்லமை படைத்துள்ளது. முதியவர்களுக்கு முழங்கால்களுக்கு கீழ் ஏற்படும் பலவீனத்தையும் பலப்படுத்தும் தன்மை உடையது.
வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், இரத்தம் கலந்த வயிற்றுப்போக்கு, மனச்சோர்வு, மன அழுத்தம், மேலும் நாட்பட்ட புண்களையும் சரி செய்யும் வல்லமை கொண்டதுதான் மங்குஸ்தான் பழம். வீக்கத்தை குறைக்கவும், புற்று நோய்க்கு எதிரான சக்தியை பெருக்கவும், தோல் சுருக்கத்தை குறைக்கவும், பாக்டீரியா வைரஸ்களை எதிர்க்கவும், உடல் சூட்டை தணிக்கவும், தேகத்தை சமநிலை ஆக்கவும், வயிற்று வலியை குறைக்கவும் உதவுகிறது. இருமலை தடுக்கவும், சூதக வலியை ஒடுக்கவும், தலை வலியை போக்கவும், நா வறட்சியை தணிக்கவும், பாத வலியை சுகமாக்கவும், மூல நோயினின் பாதிப்பை முற்றிலும் குறைக்கவும் வல்லது. வாய் துர்நாற்றத்தை போக்கவும், வயிற்று புண்களை ஆற்றவும், வாய் புண்களை தேற்றவும், சிறுநீர் நன்றாக வெளியேற மங்குஸ்தான் பழம் உதவி புரிகிறது. இதை நாம் உண்ணும் முறை என்று பார்த்தால், மங்குஸ்தான் பழங்களை சுவைத்து சுவைத்து சாப்பிட்டால் நம் நோய்கள் அனைத்துமே சரியாகும். மங்குஸ்தான் பழத்தின் மேல் தோலை சுட்டோ அல்லது பச்சையாக அரைத்தோ தேனில் கலந்து சாப்பிட்டால் நான் முன்னர் கூறிய நோய்கள் அனைத்துமே சரியாகக்கூடிய வல்லமை படைத்தது. அதனால் தான் இதனை எல்லோரும் பழங்களில் ராணி என்று அழைக்கப்படுகிறார்கள். இதில் இன்னும் பல சத்துக்கள் அதிகமாக உள்ளது. இதனை நாம் கிடைக்கும் சமயங்களெல்லாம் வாங்கி உட்கொண்டு அதன் பலனையும் பாதுகாப்பையும் முழுமையாக அடைவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.